வாழ்வில் எண்ணற்ற குழப்பங்கள், ஜாதகத்தில் கோளாறு, எங்கே போகிறது, யாரை பார்க்கறது, எனக்கு குரு கிடைக்க மாட்டாரா அப்படிங்கிறீங்க. காணிமடம் சென்று யோகிராம் சுரத்குமார் ஐயா அவர்கள் அந்த உயிருடன் இருக்கக்கூடிய சிலா ரூபத்தில் அருள்பாலிக்கிற அந்த இடத்தை ஒன்பது முறை வலம் வந்து பாத பூஜை செய்தால் எண்ணிய காரியங்கள் ஈடேறும், உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அந்த சிலா சிலை வைத்திருக்கிற இடத்துல மாயம்மா நின்று இருக்கிறாங்க. அங்கே ஞானிகள் பயன்படுத்தின பொருள்கள் இருக்குது. காணிமடம் சென்று வந்தால் திரும்பவும் கர்ப்பப்பையில் நுழைய மாட்டீர்கள். ஏனென்றால் அங்கே இருப்பது முழுமை பெற்ற இறைவனின் அருளாசி. உலகத்தில் சுவாமி அவர்கள் உயிருடன் இருந்த பொழுது கட்டப்பட்ட முதல் கோயில் காணிமடம் கோயில். வாரு.